ஒரு டிக்கெட் 4 படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
பெட்ரூமில் இருந்த சீக்ரெட் கேமரா, அதிர்ச்சியில் உறைந்த இளம் ஜோடி. அந்த ஹவுஸ் ஓனருக்கு இதே வேலைதான். கொந்தளிக்கும் பொதுமக்கள், அதிர வைக்கும் ராயபுரம் சம்பவம். சென்னை ராயபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் அப்துல் சமத். இவர் தனது குடும்பத்தோடு மாதா கோயில் தெருவில் வசித்து வருகிறார். இவரின் மகன் இப்ராஹிம். இவர் சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரியில் முதுநிலை பல் மருத்துவம் படித்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் ராயபுரத்தில் தனக்கு சொந்தமான வீட்டினை வாடகைக்கும் விட்டுள்ளார். அதன்படி கடந்த சில ஆண்டுகளாக இவரின் வீட்டின் மேல்தளத்தில் கலீல் ரகுமான் என்பவர் குடி வந்துள்ளார். இவருக்கு 34 வயது ஆகிறது. இவரின் மனைவி தஸ்லிம். இந்த தம்பதியருக்கு அப்சல் என்ற மகன் ஒருவர் இருக்கிறார். இவருக்கு 9 வயது ஆகிறது. கலீல் ரகுமான் சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை செய்து வருகிறார். இதன் காரணமாக தினசரி வீட்டிலிருந்து காலையில் புறப்பட்டு செல்லும் அவர் மாலை அல்லது இரவு ஆன பிறகே வீட்டிற்கு திரும்புவதாக சொல்லப்படுகிறது. அதன் பின்னர் அவரின் மனைவி தஸ்லிம் தனது 9 வயது மகனை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு வீட்டு வேலைகளை பார்ப்பதை வழக்கமாக வைத்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கணவரை வேலைக்கு அனுப்பிவிட்டு மகனையும் வழக்கம் போல பள்ளிக்கு அனுப்பிய பிறகு வீட்டு வேலைகளை தொடங்கியுள்ளார். அப்போது அவரின் படுக்கை அருகில் பேனா ஒன்று இருந்துள்ளது. கருப்பு நிறத்தில் இருந்த அந்த பேனாவை பார்த்ததும் தனது மகனுடையதாக இருக்கும் என நினைத்துள்ளார். ஆனாலும் அந்த பேனா புதியதாக இருந்த காரணத்தால் அவருக்கு லேசான சந்தேகம் வந்துள்ளது. பின்னர் இதனை தனது கணவர் வைத்திருக்கலாம் என கருதி அங்கேயே வைத்துள்ளார். இதற்கிடையில் கணவர் வீட்டிற்கு வந்த பிறகு, இது உங்களோட பேனாவா என கேள்வி எழுப்பியுள்ளார். கணவர், இல்லையே, இது என்னோட பேனா இல்ல என மறுத்தவுடன் இருவருக்கும் சந்தேகம் வலுத்துள்ளது. உடனே கலீல் ரகுமான் அந்த பேனாவை எடுத்து திறந்து பார்த்துள்ளார். அப்போதுதான் தெரிந்துள்ளது அந்த பேனாவில் ரகசிய கேமரா உள்ளது என்று. இதனால் அதிர்ச்சியில் உறைந்த தம்பதியர் அந்த பேனாவில் என்னென்ன பதிவாகி இருக்கிறது என சோதனை செய்துள்ளனர். அப்போது கலீல் ரகுமானின் மனைவி தஸ்லிம் குளித்துவிட்டு துணி மாற்றுவது உள்ளிட்ட ஏராளமான வீடியோக்கள் இருந்துள்ளது. இதனால் மேலும் அதிர்ச்சியில் உறைந்த தம்பதியர் இருவரும் அதனை யார் வைத்திருப்பார்கள் என்ற கோணத்தில் யோசித்துள்ளனர். ஆனால் சுமார் 10 ஆண்டுகளாக இந்த வீட்டில் வசித்து வரும் கலீல் ரகுமானுக்கு இந்த பகுதியில் நண்பர்கள், உறவினர்கள் என நிறைய பேர் இருப்பதால் அவர்கள் இந்த வீட்டிற்குள் அடிக்கடி வந்து சென்றுள்ளனர். இதனால் யார் இதனை வைத்திருப்பார்கள் என கணிக்க முடியவில்லை.
இதனையடுத்து இதுகுறித்து காவல் நிலையம் சென்று புகார் கொடுத்தால்தான் சரிவரும் என நினைத்த கலீல் ரகுமான் இது தொடர்பாக ராயபுரம் காவல் நிலையத்திற்கு நேரில் சென்று புகார் கொடுத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் இதற்கான ஆதாரங்களையும் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார். புகாரின் பேரில் ராயபுரம் இன்ஸ்பெக்டர் ரஜினிஸ் வழக்கு பதிவு செய்து விசாரித்துள்ளார். புகார் கொடுத்தோரின் வீட்டிற்கு சென்ற போலீசார் படுக்கை அறைக்குள் எப்படி இந்த பேனா கேமரா வைக்கப்பட்டது என்பதை முதலில் ஆய்வு செய்துள்ளனர். பின்னர் யார் யார் வீட்டிற்கு வந்து சென்றார்கள் என்ற விவரத்தை இளைஞரிடமும் அவரின் மனைவியிடமும் விசாரித்துள்ளனர். அப்போது அவர் சில பெயரை குறிப்பிட்டு கூறியிருக்கிறார். அந்த வரிசையில் வீட்டின் உரிமையாளர் மகன் இருந்துள்ளார். இதன் காரணமாக அவரின் நடவடிக்கைகளை போலீசார் ரகசியமாக கண்காணித்துள்ளனர். இந்த நிலையில் வாடகைக்கு குடியிருக்கும் தம்பதியரின் வீட்டை போலீசார் ஆய்வு செய்துள்ளனர். அப்போது பேனா கேமரா வைக்கப்பட்டிருந்த படுக்கை அறையின் பக்கத்தில் இன்னொரு அறை இருப்பது தெரிய வந்துள்ளது. ஆனால் அந்த அறையை யாரும் பயன்படுத்தாமல் வீட்டின் உரிமையாளர் பூட்டி வைத்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. அது மட்டும் அல்லாமல் அந்த அறையிலிருந்து கலீல் ரகுமான் வீட்டின் படுக்கை அறைக்குள் செல்ல வழியும் இருந்துள்ளது. இது தொடர்பாக வீட்டின் உரிமையாளரிடமும் அவரின் குடும்பத்தினரிடமும் விசாரணை செய்துள்ளனர். விசாரணையில் முதுகலை மருத்துவக் கல்லூரி மாணவரும் டாக்டருமான இப்ராஹிம் இந்த ரகசிய கேமராவை வைத்தது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அவரை கைது செய்து மேலும் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் ராயபுரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.